அதாவது விஜயை வந்து எப்படி வீழ்த்துவது அப்படிங்கிறது தி திமுகவுக்கு வந்து ஒரு பெரிய டாஸ்க்கு.
ஓகே.
அதுக்கு அவங்களுக்கு வழி தெரியல.
ம், ம்.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ விஜய் ஏற்கனவே ஒரு ஆட்சி அதிகாரத்தில் ஏதோ ஒரு பதவியில் இருந்திருந்தார் அப்படின்னா நீங்கள் ஈஸியாக சொல்லிடலாம், இவர் ஊழல் பண்ணி தான் ரோல்ஸ் ராய் கார் வச்சுருக்காரு, இவர் மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சு தான் இந்த பிரச்சார வேன் வாங்கியிருக்காரு, நீங்கள் என்ன வேணாலும் அவர் மீது குற்றம் சுமத்தலாம், அதை இந்த மக்கள் நம்புவதற்கும் வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
ஆனால் இன்றைய தேதியில் விஜய் வந்து எந்த பதவியிலும் இல்லாமல் சினிமா நடிகராக அரசியலுக்குள்ளே வந்திருக்காரு. இப்போ அவர் பண்ணுகிற செலவு எல்லாமே, இன்றைக்கி தனி விமானத்தில் திருச்சிக்கு போகிறாரு, இஷ்டப்பட்ட இடத்துக்கு போகிறாரு, இதற்கான செலவுகள் எல்லாமே அவர் சுயமாக சம்பாதித்த பணம்.
ம்.
அதனால இவர் மீது பார்த்தீங்கன்னா இந்த டைப்பான ஒரு குற்றச்சாட்டை இவங்களால வைக்க முடியலை.
ஓகே.
உடனே என்ன பண்ணாங்க, திரிஷா, கீர்த்தி சுரேஷ் போன்ற இவர் கூட நடித்த நடிகைகளுக்கும் விஜய்க்கும் தொடர்பு இருக்குங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்தாந்து இவரை வந்து டார்கெட் பண்ணாங்க.
ம்.
உடனடியாக தவெக தொண்டர்கள் பார்த்தாங்க, உங்களுக்கும் பல நடிகைகளுக்கும் தொடர்பு இருக்கேன்ட்டு உதயநிதியை வந்து டார்கெட் பண்ணோன்னே இப்போ அப்படியே அதை ஆஃப் பண்ணிட்டாங்க.
ம்.
என்னடா அது, நம்ம அடித்தோம்னா அதே ஆயுதத்தால் நம்மளை அடிக்கிறாங்களேன்ட்டு அப்படியே ஆஃப் ஆகிட்டாங்க.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.